இந்த தாவீது என்ன தெரியுமா கேட்டாரு? கர்த்தரிடத்தில் ஒன்றை, அதையே எங்க இருக்கு?
நாடுவேன்.
எடுத்தவங்க வாசிக்கலாம்.
கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன்.
கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன்.
நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும்
எதை நாடுவேன்? எதை நாடுவேன்? இன்னைக்கு நிறைய ஜெப குறிப்பு வருது. கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதுக்கு அடுத்தது யாரும் பார்க்க மாட்டாங்க, அதுக்கு அடுத்தது யாரும் வாசிக்க மாட்டாங்க.
அதையே நாடுவேன்.
அது என்ன சொல்லுதுன்னா, கர்த்தரிடத்தில் ஒன்றை கேட்டேன், அதையே நாடுவேன். அது என்ன? வாசிங்க.
நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும்.
நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்க. கரங்களை தட்டி அந்த தாவீது ராஜாவுக்கு அவர் சொல்றாரு, நான் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போய் நான் எதை விரும்புகிறேன்? அவருடைய மகிமையை காண விரும்புகிறேன். எத்தனை பேர் ஆலயத்திற்கு தேவ மகிமையை பார்க்க வருகிறோம்? எத்தனை பேர் ஆலயத்துக்கு இதை தாங்க ஆண்டவரே, அதை தாங்க ஆண்டவரே, எங்க அப்பாவுக்கு இதை தாங்க ஆண்டவரே, எங்க அம்மாவுக்கு இதை தாங்க ஆண்டவரே, எங்க அண்ணனுக்கு இதை தாங்க ஆண்டவரே, எங்க தாத்தாக்கு இதை தாங்க ஆண்டவரே, எல்லாமே ஆலயத்துக்கு வந்தா அப்பா பிதாவேன்னு அவரை பார்த்து தா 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 அப்பாவை ஆரம்பிச்சு அவர் என்னவா முடிக்கிறோம்?